டிஸ்கஷனுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டீங்களா?
எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் சார். நீங்கள் தான் ஹோட்டல்லாம் ரூம் புக் பண்ணாத வேஸ்ட்டுன்னு சொன்னீங்க. அதனால் ஆஃபீஸ்லேயே டிஸ்கஷனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். நாகேந்திரன் வந்துட்டார், ஜீவாவும் வந்துட்டார், பிரகாஷும் வந்துட்டே இருக்கார் சார்.
ஓ, ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டீங்களா?
ஏன் சார், ஏதாவது ப்ராப்ளமா? இல்லை ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுமா
ஆ, இல்லைம்மா சார். அது சார், டிஸ்கஷனை வந்து நம்ம நாளைக்கு தள்ளி போட்டுக்கலாமா? ஏன்னா எனக்கு மனசு சரியில்லை. இந்த மனநிலையோட நான் டிஸ்கஷனுக்கு வந்தேன்னா ப்ரொடக்டிவாக எதுவுமே நடக்காது. அதனால தான் கேட்குறேன், ப்ளீஸ் சார்.
சார்? என்ன சார் ப்ளீஸ் அதுன்னு பெரிய வார்த்தைலாம் சொல்கிறீங்க. நீங்கள் டைரக்டர். டேய் டிஸ்கஷன் நாளைக்கு வேடான்னா வைக்க வேண்டியது என் கடமை. அவன் அவன் டிஸ்கஷன்ற பேரில் ஊட்டி கொடைக்கானல் சிம்லான் ரூம் போட்டு கதை பண்ணுறேன், பேர் வழின்னு கதை ஓட்டு நாளையானுங்க. நீங்கள் என்ன சார், நீங்கள் சொன்னால் செஞ்சிட மாட்டோமா? என்ன இப்போ நாளை வச்சுட்டா போச்சு, அவ்வளோதானே?
ரொம்ப thanks மா சார். அப்போ அசிஸ்டன்ட் டைரக்டருக்குலாம் சொல்லிடுங்க, டைரக்டர் செல்வநாதன் சார்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க.
சொல்லிடுறேன் சார். அப்புறம் கேட்கலான்னா கேட்குறேன், ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னீங்களே, என்ன சார் பிரச்சனை? இல்லை சார், தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ தான் கல்யாணம் இருக்குது, சந்தோஷமாக இருக்க வேண்டிய இந்த நேரத்தில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்கிறீங்களே, அதனால அக்கறையோடு கேட்குறேன். சொல்ல வேணாம்னா பரவாயில்ல சார்.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னமா சார், பூஜா வீட்டை விட்டு தனியா போயிட்டா சார். ஏன்னு கேட்டா எனக்கு உமாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சான். அப்புறம் எங்களுடைய பிரைவசி வந்து அவ எங்க கூட இருந்தானா கெட்டு போயிடுமா. அதனால நான் உங்க சந்தோஷத்துக்கு தடையா இருக்க விரும்பல, நான் போறேன் அப்படின்னு நான் பாட்டு கிளம்பி போயிட்டா. எவ்வளவு சொல்லி பார்த்தேன் சார், அவ கேட்கவே இல்லை. அது சார், நம்ம காம்பவுண்ட்ல நான் இருந்த ரூமுக்கு அவ வந்ததுல இருந்து இன்னை வரைக்கும் ஒரு நாள் கூட நான் அவளை பிரிஞ்சு இருந்ததே கிடையாது. இப்ப என்னடான்னா எவ்வளவு தடுத்து பார்த்துட்டேன், கேட்க மாட்டேன்டா. இங்க பாருங்க, எனக்கு கல்யாணம் ஆனதுக்கும் அவ வீட்டை விட்டு தனியா போனதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? நீங்களே சொல்லுங்க சார்.
நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன் சார், பூஜா மேடம் பண்ணது தான் கரெக்டு. உங்களுக்கு கல்யாணம் அப்புறம் அவங்க உங்கள் கூட தங்காமல் வெளியே போயிருக்கிறது தான் நல்லது. பாருங்கள், இந்த சின்ன வயசுல அவங்க எவ்வளோ மெச்சூர்டாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
என்னம்மா சார் நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, அவ எனக்கு சாதாரண ஃப்ரெண்டா இருந்த போதே காம்பவுண்ட்ல நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்தோம் சார். இப்ப வந்து அவ எனக்கு ரிலேட்டிவ், அதுவும் நான் அவளுக்கு தாய்மாமா முறைங்கிறத தெரிஞ்சிருச்சு சார். நான் இன்னும் அவளை அன்பா அக்கறையா எவ்வளவு பாதுகாப்பா பாத்துப்பேன்.